இங்க பாருங்களேன், மட்டன் எலும்பு ரசம் சுட சுட கொதிச்சிட்டு இருக்கு. ஆஹா, என்ன வாசனை, அருமையா இருக்கு. நீங்களும் செஞ்சு பாருங்க. வணக்கம் உங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வணக்கம் உங்க சமையல் என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பாத்தீங்கன்னா மட்டன் எலும்பு ரசம் தான் பார்க்க போறோங்க. அட என்னடா இந்த அக்கா ரொம்ப நாள் ஆச்சு வீடியோஸ் போட்டிருந்தாலும் கேக்குறீங்க, வணக்கம் உங்க சமையல் சேனல் ஆரம்பிச்சாங்க வீடியோஸே வரல அப்படின்னு சொல்லி நிறைய பேர் எதிர்பார்த்துருப்பீங்க. பாப்பாக்கு உடம்பு சரியில்லை, என்னால பாப்பா கவனிச்சுக்கணும் சரியா போச்சு. அதனால இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு டிஷ்ஷோட நான் வந்திருக்கேன். மட்டன் எலும்பு ரசம் செய்ய போறோம். அதுக்கு தேவையான பொருட்களை பார்க்கலாமா? வாங்க. மட்டன் நெஞ்செலும்பு எடுத்து வச்சிருக்கேன், அதுதான் நம்ம செய்ய போறோம். எக்ஸ்ட்ரா ஒரு நல்லி எலும்பும் ஒரு ஆட்டுக்காலும் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்துக்கலாம். நான் நான் மூணுமே நான் சேர்த்திருக்கேன். இது சுடு தண்ணியில மஞ்சள் உப்பு போட்டு கழுவி எடுத்து வச்சிருக்கேன். வேற என்னென்ன பொருட்கள்ன்றது பார்த்துலாமா? குருமிளகு வந்து நான் ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். நம்ம வேற எதுவுமே எந்த காரமும் நான் சேர்க்க போறது கிடையாது. அதனால ரெண்டு ஸ்பூன் குருமிளகு போட்டிருக்கோம். ஒன்றரை ஸ்பூன் ஜீரகம், ஒன்றரை ஸ்பூன் மல்லி, ரெண்டே ரெண்டு பட்டை கிராம்பு, சின்னதா ஒரு பட்டை, தக்காளி நறுக்கி வச்சிருக்கேன். சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். மல்லித்தலை மல்லி, இது வந்து மல்லித்தலையோட தண்டு, சரிங்களா? அந்த ரசத்துக்கு தேவையானதுக்கு வந்து மெயினாக வந்து தண்டு கண்டிப்பாக வேணும். அதான் தண்டு தனியாக வச்சிருக்கேன், இலை தனியாக வச்சிருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு முழுசாக வச்சிருக்கேன். வெங்காயம், பச்சை மிளகாய், பத்து பல் பூண்டு, இது கட்டு. இது குருமிளகு பொடி, இது புதினா. இது ஸ்பூன் ஒன்றரை ஸ்பூன் எடுத்திருக்கேன். கார்ன்ஃபிளவர் மாவு தான், இது ஆப்ஷன் தான். இப்போ மட்டன் எலும்பு ரசம் செய்ய போறோம். எப்படி செய்யறன்றது பார்த்துடலாமா? குக்கர் இப்போ வச்சிருக்கோம். அதுக்கு முன்னாடி சின்ன வெங்காயம் பூண்டு நம்ம இடிச்சு எடுத்துக்கலாம். இந்த கல்லை நல்லா முழுசா போட்ட சின்ன வெங்காயம் பூண்டு வந்து நம்ம இடிச்சுக்கலாம். ரொம்ப கொர கொரப்பா தான் இடிச்சுக்கணும். உரிச்சு வச்ச சின்ன வெங்காயம் பூண்டும் நம்ம தட்டி போட்டுக்கலாம். பூண்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா நம்ம ரசம் வைக்கிறோம்ல, ரசத்துக்கு வந்து முழுசாவும் போட்டுக்கலாம் தட்டி. இல்ல தோல் தோல் வேண்டாம் அப்படின்னா அப்படி தோல் எடுத்துட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் பூண்டு நல்லா தட்டி எடுத்தாச்சுங்க. குக்கர் வந்து காஞ்சிருச்சு. கொஞ்சமா எண்ணெய் ஊற்றிக்கலாம், ரொம்பலாம் வேண்டாம். ஏன்னா மட்டன்லேயே வந்து எண்ணெய் வந்து அதிகமாக வரும். அதனால கொஞ்சமா இந்த பட்டையும் கிராமும் இதில் போட்டுக்கலாம். நறுக்கி வச்சிருக்கோம் இல்லையா அந்த சின்ன வெங்காயத்தை, அது இதில் போட்டுடலாம். நல்லெண்ணெயில கண்டிப்பா மறக்காம இந்த ரசத்தை நீங்க செஞ்சு பாருங்க. நல்லெண்ணெயில எது செஞ்சாலும் டேஸ்டா தான் இருக்கும். ஆட்டுக்கால் பாயாவும் பூண்டு குழம்பும் ஒரு சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, நான் செஞ்சு பார்த்தேன் சூப்பரா இருந்துச்சு சொல்லியிருந்தாங்க. ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அதுல ஒரு சிஸ்டர் மெயினா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, அவங்களோட பேர் நான் மறந்துட்டேன், சாரி. நீங்க சின்ன வெங்காயம் எண்ணெயும் அதிகமா சேர்க்கறீங்க, அதனால உங்களோட குழம்பு வந்து ருசி அதிகம்னு சொல்லி ஒரு ஆட் போட்டிருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப நன்றிங்க. இப்போ நம்ம இடிச்சு வச்சிருக்கோம் பாத்தீங்களா சின்ன வெங்காயம் பூண்டு, இதெல்லாம் போட்டுடலாம். நெஞ்செலும்பு ரசம் வந்து ரொம்ப ரொம்ப நல்லதுங்க, ரொம்ப ஆரோக்கியமானது. அடிக்கடி எடுத்துக்கங்க, ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது. கை கால் வலி, இடுப்பு வலி எல்லாத்துக்குமே பறந்து போயிடும். ஜீரகம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப உடம்புக்கு நல்லது, ஜீரண சக்தி அதிகமா வரும் இல்லையா, அதுக்காண்டி தான். இப்போ வந்து பாத்தீங்கன்னா இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கு இல்லையா, கொஞ்சமா வச்சிருக்கேன். இதை நம்ம இதுல போட்டுடலாம். பாருங்க, இங்க பாருங்க, நல்லா எண்ணெயில நல்லா வணங்கிருச்சு. மட்டன் எலும்பு வச்சிருக்கோம். இப்போ வந்து நம்ம இதுல வந்து போட்டுக்கலாம்.
நான் ஒரு காலும் நல்லி எலும்பும் எக்ஸ்ட்ரா சேர்த்திருக்கேன். குருமிளகு, ஜீரகம், மல்லி இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் மூணுத்தையும் நான் வந்து அரைச்சி எடுத்துட்டு வந்துடுறேன். இப்போ இந்த மூணையும் மிக்சியில அரைச்சி எடுத்துட்டு வந்துடலாம். இப்போ கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு தக்காளியை போட்டுக்கலாம். ஒரே ஒரு பச்சை மிளகா, நம்ம தான் காரம் எதுவுமே சேர்க்க போறது இல்லையா, அதனால ஒரே ஒரு பச்சை மிளகா சொல்லி எல்லா சமையலும் நான் காரம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துருப்பேன் நான் சொல்லியிருப்பேன். அதனால எனக்கு பச்சை மிளகா போட்டிருக்கேன். உங்களுக்கு பச்சை மிளகா வேணும்னு நீங்க போட்டுக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு எல்லாமே நல்லா வணங்கிருச்சுங்க. மட்டனும் நல்லா போட்டுட்டேன். இப்போ பாத்தீங்கன்னா குருமிளகு, ஜீரகம், மல்லி மூணு இருக்கு இல்லையா, இந்த மூணு அரைச்சிட்டு வந்து இந்த ரெண்டு ஸ்பூன் வந்து இதுல வந்து மட்டன்ல சேர்த்துக்கிறேன். காக்கா கத்திட்டே இருக்கு. காக்கா இரு, உனக்கு கொடுக்குறேன். இப்பயே வாசனை வருதுங்க. மட்டன் எலும்பு ரசம் வைக்க போறோம். அதுக்கு வந்து மெயினா கண்டிப்பா இந்த தண்டு தனியா நீங்க போட்டு பாருங்க. பண்ணி வச்சிருக்கல தண்டு, அதுல இதுல கொஞ்சம் போட்டுறேன். இப்போ கொஞ்சமா மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி மஞ்சத்தூள் போட்டு நான் கழுவி வச்சிருக்கேன். மஞ்சத்தூள் வந்து நிறைய போட்டோம் அப்படின்னா ரசம் மஞ்சள் ஆயிடும். அதனால கொஞ்சமா தான் போட்டிருக்கேன். எலும்பு இருக்குல்ல, எலும்புல வந்து மஞ்சத்தூள் தானே போட்டு கழுவி இருக்கேன். தண்ணி ஊத்தி விசில் விட்டுக்கலாம். பாத்துட்டீங்கன்னா ஆட்டுக்கால் மட்டும் இருந்துச்சுன்னா பன்னெண்டு விசில் விடலாம். இப்ப நல்ல எலும்பு இருக்கு இல்லையா, அதெல்லாம் ஒரு ஆறு விசில் மட்டும் விட்டு எடுக்கிறேன். சரிங்களா? தண்ணி வந்து கொஞ்சம் அதிகமாவே நம்ம சேர்த்துக்கலாம். தண்ணி ஊத்தியாச்சு. இப்ப உப்பு போட்டுக்கலாம். ரசம் ரெடி ஆனதுக்கு அப்புறம் இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு அதிகமாக தான் சாப்பிட முடியும்னு சொல்லி எல்லா அப்படியும் நான் சொல்லியிருப்பேன் இல்லையா, அதனால தேவையான அளவு உப்பு. ஆறு விசில் வரட்டும். இப்போ ஆறு விசில் வந்துருச்சு. எப்படி வந்திருக்குன்னு பாத்துடலாமா? ஆகா, இங்க பாருங்க, ரசமும் ரெடி, பூ போல வெந்திருக்குங்க. செம்மையா இருக்கு ரசம். சின்ன வேலை இருக்கு, அது என்ன வேலைன்றது பாத்துடலாமா? வாங்க. இப்போ ஒரு வடை சட்டி வச்சுக்கலாம். மாமாட்ட வந்து இந்த கடாயை வந்து வாங்கிட்டேன் மாமா வாங்கிட்டேன் சொல்லி ரொம்ப நாளா கேட்டேன், வாங்கி தரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டாங்க. நேத்து ஒரு வழியா வந்து இந்த கடாயை வந்து எனக்கு வாங்கி கொடுத்துட்டாங்க. பாத்தீங்களா, செம்மையா இருக்கு. இப்போ இதுல ஆயிடுச்சா? இப்போ நம்ம ரசம் இதுல இருக்கு இல்லையா, அந்த ரசத்தை வந்து இதுல ஊத்தலாம். செம்மையா இருக்கு. மட்டனும் வெந்துருச்சுங்க. ஆகா, ரசம் நல்லா கொதிச்சிட்டு இருக்கு. இது வந்து கெட்டியா வேணும் அப்படின்றவங்க இந்த கார்ன்ஃபிளவர் வந்து கார்ன்ஃபிளவர் மாவு வச்சிருக்கேன் இல்லையா, இது கொஞ்சம் கலக்கி சேர்த்துக்கலாம். இப்போ கொஞ்சம் புதினா, புதினா மெயினா இருக்கும் வேணும் இல்லையா, புதினா நறுக்கி வச்ச மல்லித்தழை, இது தண்டு. சரிங்களா, தண்டு. உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். உப்பு நம்ம வேக வைக்கிறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தோம். இன்னும் கொஞ்சம் உப்பு இதுல சேர்த்துக்கலாம். சுட சாப்பாடு நல்ல எலும்பு ரசம் ஊத்தி சாப்பிடுங்க, டேஸ்டா இருக்கும், பறந்து போயிடும். கை கால் வலி, மூட்டு வலி, சளி எல்லாம் ஓடி போயிரும். எங்க போயிரும் தெரியாது, ஓடி போயிரும். அந்த அளவுக்கு டேஸ்டா இருக்கும். இங்க பாருங்களேன், மட்டன் எலும்பு ரசம் சுட சுட கொதிச்சுட்டு இருக்குங்க. நம்ம டேஸ்ட் பண்ணி பார்க்கவே தேவையில்லை, அந்த வாசனை வச்சே கண்டுபிடிச்சிடும் எந்த அளவுக்கு டேஸ்டா இருக்க போகுதுன்னு சொல்லி. இங்க பாருங்களேன், மட்டன் எலும்பு ரசங்க. இங்க பாருங்களேன், ஆ செமையா இருக்குங்க. வாசனை வந்துட்டு இருக்கு, செமையா இருக்கு, செமையா இருக்குங்க. அப்பா கொதிக்கிறத பாருங்களேன், காட்டுங்க. இங்க சின்ன வெங்காயம், குருமிளகு, வரமல்லி மூணுத்தையும் வந்து நம்ம நான் இடிச்சு போட்டிருக்கேன். பூண்டு எல்லாமே சில பேர் மிக்சிலேயே அரைச்சு போடலாம், மிக்சிலேயே அரைச்சு போடலாம், தட்டியும் போடலாம். தட்டி போட்டா சுவை வந்து கூடுதல் அதிகமா இருக்கும் இல்லையா, அதனாலதான். இப்போ குருமிளகு இருக்கு இல்லையா, இதை நம்ம இதுல போட்டுக்கலாம். சரிங்களா?
செமையா இருக்கே. சளியெல்லாம் பறந்து போயிரும் போல. உம் சளி, இரும்பல், காய்ச்சல், இந்த மூட்டு வலி, இடுப்பு வலி எல்லாமே பறந்து போயிடும். குருமிளகை வந்து நான் வறுத்து பொடி பண்ணி வச்சிருக்கேன். வறுத்து பொடி பண்ணி வச்சா இன்னும் நல்லா தான் இருக்கும். என்ன என்ன ஐட்டங்களோ கிட்ட வந்து காட்டுங்க. இங்க பாத்தீங்களா, செமையா இருக்கா மட்டன் எலும்பு ரசம். என்ன டேஸ்ட், அருமை அருமை அருமையா இருக்கியா. சுட சுட சாதத்துல வந்து இந்த மட்டன் எலும்பு ரசத்தை ஊத்தி சாப்பிட்டு பாருங்க, டேஸ்ட் வேற லெவலா இருக்கும்.